அறிவுடைப்பெரிய தமிழிலே ஒரு பழமொழி உண்டு, தன்னாலே தான் கெட்டு போனால் அண்ணாவி என்ன செய்வான்? அப்படித்தான் தன்னாலே தான் கெட்டு போனாள் தரங்கெட்ட அகலிகை. வங்காள மொழி ராமாயணத்திலே லட்சுமண ரேகையை தாண்டினாள் சீதை, மோசம் போனாள். அதே போலத்தான் அகலிகை மோசம் போனாள். இந்திரனுக்கு கதவை திறந்து விட போய் கணவன் இல்லாத நேரம் கதவை திறவாதே என்று எச்சரித்தாரே கொதம்பை சித்தர். ஆனால் இவளோ அர்த்தராத்திரியிலே கணவன் கங்கை நீராடப் போயிருக்க வந்த இந்திரனுக்கு கதவை திறந்து விட்டாளே, வசமாக மாட்டிக்கொண்டாள். எப்படி? இதோ கம்பர் பாடுகிறார் பாலகாண்டத்திலே, மிதிலை செல்லும் வழியிலே. எப்படி? கம்பனின் ஒவ்வொரு சொல்லையும் இங்கே கூர்ந்து கவனிப்பீர். புக்கு அவளோடும் காம புதுமண மதுவின் தேரல் ஒக்க உண்டு இருத்தலோடும் உணர்ந்தனள். உணர்ந்த பின்னும் தக்கது அன்று என்று ஓராள் தாழ்ந்தனள் இருப்ப தாளா முக்கண் அனைய முனிவனும் முடுகியே வந்தான். பொருள், இந்திரன் புகுந்தான், காமபானம் அருந்தினான் அகலிகையோடு சேர்ந்து, அவளும் உண்டு கலவி கொண்டாள், நிலையிலே தாழ்ந்து விட்டாள். நிலையின் தலையின் இரி இழிந்த மயிரனையர் மாந்தர்தம் நிலையின் இழிந்த கடை என்பார் வள்ளுவர். இங்கே ஓராள் என்ற சொல்லை பயன்படுத்துகின்றாரே கம்பர், அதன் பொருள் என்ன? சிந்திக்கத் தவறினாள். ஆம், டெக்கார்ட் என்ற தத்துவ ஞானி கூறுவார், கொஜித்தோ ஏர்கோசும். பொருள், சிந்திக்கின்றேன், ஆகவே உயிர் வாழ்கின்றேன். ஆனால் ஷாலினியின் மாய்மால வலையிலே சிலந்தி வலையில் மாட்டும் சிந்தனையற்ற பூச்சிகள் போல நம் பிள்ளைகள் மாட்டுவது ஏனோ? பெண் ரவுடிகளாக மாறுவது ஏனோ? மணாளனிடம் பட்டு வாங்கவா? சிந்திக்க வேண்டாமோ? வேலையில்லாத டெய்லர் யானைக்கு கோவணம் தைப்பது போல ஷாலினி வேலையற்று போய் பெண் ரவுடி என்று தம்பட்டம் அடித்துக்கொண்டு எதையெல்லாமோ உள உளறுகின்றாள். வளரும் பிள்ளைகளே, ஆயிரங்காலத்து பயிர்களே, மாய வலையில் மயங்கிடாதீர், மாய்ந்து விடாதீர்.